ஸோ இப்போ மைண்ட் ரீஸ்டார்ட் பண்ற டெக்னிக் பத்தி ரகசியத்தை சொல்ல போறேன், சீக்ரெட் சொல்றேன்.
நிம்மதி தியானம்னு ஒரு பயிற்சி மூளையோட டிஎம்என், அதாவது டிஃபால்ட் மோட் நெட்வொர்க் குறைச்சி பிஎஃப்சி, அதாவது ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸை வலுப்படுத்தும்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிஎம்என் பிஎஃப்சினா என்ன?
இதை சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். நீங்க சும்மா இருக்கும்போது உங்க மனசு எங்கெங்கேயோ ஓடும்ல. நேத்து நடந்த சண்டை, நாளைக்கு கட்ட வேண்டிய இஎம்ஐ, பத்து வருஷம் முன்னாடி யாரோ சொன்னதுன்னு தேவையில்லாத சிந்தனைகள் ஓடிக்கிட்டே இருக்கும். அதுதான் டிஃபால்ட் மோட் நெட்வொர்க்கோட வேலை. மனசோட ஆட்டோ பைலட் மோடு அது.
ஆமா, அது நம்ம தூங்க போகும்போது தான் அதோட greatest hits of embarrassing memories சேனலை ப்ளே பண்ணும்.
சரியா சொன்னீங்க, அதுதான் டிஎம்என். இப்போ ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ், அதாவது பிஎஃப்சி, உங்க மூளையோட சிஇஓ மாதிரி. கவனம் செலுத்துறது, திட்டமிடுறது, நல்ல முடிவுகளை எடுக்கிறது, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துறதுன்னு முக்கியமான வேலைகளை இதுதான் செய்யுது. நிம்மதி தியானம் மாதிரி பயிற்சிகள் செய்யும்போது இந்த தேவையில்லாத டிஎம்என்னோட செயல்பாடு குறைஞ்சு பிஎஃப்சியோட செயல்பாடு அதிகரிக்குது. இதனால மன அலைச்சல் குறைஞ்சு கவனம், மனத்தெளிவு, சுய கட்டுப்பாடு அதிகமாகுது. சித்தர்கள் சொன்ன மன அமைதிக்கு இது ஒரு நவீன நரம்பியல் விளக்கம்.
அப்போ வெறும் தத்துவமா பேசாம மூளைக்குள்ள உண்மையிலே என்ன நடக்குதுன்னு அறிவியல் ரீதியா விளக்குறாங்க. ஆனா ஒரு சந்தேகம் வருது. இந்த மாதிரி அறிவியலை உள்ள கொண்டு வர்றது அந்த பண்டைய பயிற்சிகளுக்கு ஒரு சயின்டிபிக் அங்கீகாரம் கொடுக்கிற முயற்சி மாதிரி தெரியுது. ஆனா இதனால சித்தர்கள் சொன்ன மன அமைதிங்கிறதோட ஆழமான ஆன்மீக சாராம்சம் குறைஞ்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அதை வெறும் கெமிக்கல் ரியாக்ஷனா சுருக்கிற மாதிரி ஆகிடுமா?
ரொம்ப முக்கியமான கேள்வி இது. ரெண்டு பக்கமும் இதுல உண்மை இருக்கு. அறிவியல் பூர்வமா விளக்கும்போது அது நிறைய பேருக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்குது. ஓ, இது வெறும் நம்பிக்கை இல்ல, இதுக்கு பின்னாடி அறிவியல் இருக்குன்னு தோணும். ஒரு மாம்பழத்தோட சுவைய அதுல என்னென்ன வைட்டமின்ஸ், மினரல்ஸ் இருக்குன்னு சொல்றது மூலமா முழுசா விளக்கிட முடியாது.
அதை சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும்.
ஆமா, இந்த கோர்ஸ் ரெண்டையும் பேலன்ஸ் பண்ண முயற்சி பண்ற மாதிரி தெரியுது. அறிவியல் ஒரு நுழைவு வாயிலா வச்சு, ஆனா இறுதி நோக்கம் அந்த அனுபவத்தை அடையிறது தான்.
அருமை. பயிற்சிகள் ஒரு பக்கம், மனப்பான்மை இன்னொரு பக்கம். வெறும் பயிற்சி மட்டும் பத்தாது, அன்றாட வாழ்க்கைய நம்ம மனநிலையிலும் மாற்றம் தேவைன்னு இந்த கோர்ஸ் வலியுறுத்துது. அடுத்த கேள்வி அன்றாட வாழ்க்கைக்கு ரொம்பவே பிராக்டிக்கலானது. இப்ப என் மனசுல எழுகிற இந்த எண்ணம் அவசியமானதா, அவசரமானதா அல்லது அனாவசியமானதா? இதுக்கு த்ரீ ஏ ஃபில்டர்னு பேர் வச்சிருக்காங்க. இது ஒரு சிம்பிளான கேள்விதான், ஆனா இதுக்குள்ள பெரிய சக்தி இருக்கிற மாதிரி தோணுது.
மிகப்பெரிய சக்தி இருக்கு. யோசிச்சு பாருங்க, ஒரு நாளைக்கு நம்ம மனசுல சராசரியா அறுபதாயிரம் எண்ணங்கள் ஓடுதுன்னு சொல்றாங்க. அதுல முக்கால்வாசி அனாவசியமான திரும்ப திரும்ப வர்ற எண்ணங்கள் தான். ஒவ்வொரு எண்ணம் வரும்போதும் இந்த ஃபில்டரை போட்டா எவ்வளவு மன ஆற்றலை நம்மால சேமிக்க முடியும். தேவையில்லாத கவலைகள், கோபங்கள்ல இருந்து விடுபட இது ஒரு சக்தி வாய்ந்த கருவி.
கண்டிப்பா.
ஏற்கனவே சொன்னது ஞாபகம் வச்சுங்க.
என்ன, நம்ம கட்டுப்பாட்டுல எது இருக்குது எது இல்லை அப்படின்றது. ஓகே, நாம யோசிக்கிறோம், சிந்திக்கிறோம், நம்ம கட்டுப்பாட்டுல என்ன யோசிக்கலாம் அப்படின்ட்டு. ஓகேங்களா? எந்த மாதிரி வேணாலும் நம்ம யோசிக்கலாம், சிந்திக்கலாம், இது நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கு. ஆனா நாம பார்த்தது, கேட்டது, படிச்சது, உணர்ந்தது, சிந்திச்சது இதெல்லாம் வந்து வெளியே வரும். அந்த வெளியே வர்றது பேர் தான் என்னதுங்க, எண்ணம்னு சொல்றோம். நாம அனுபவிச்சு உணர்ந்ததுனால வரக்கூடிய உணர்வு, உணர்ச்சி, இதெல்லாம் தானா நடக்குது. இப்போ இந்த அம்சத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த வாழ்க்கையில மூணு விஷயங்களை நம்ம செஞ்சா, சுருக்கமா சொல்றேன், இந்த உலகத்துல நம்மளுக்கு எது பிரச்சனையா தெரியுது அப்படின்னு சொன்னா, முதல்ல பார்த்தது, பார்த்தது என்ன ஆகுதுங்க, பிரச்சனையா தெரியுது. அப்ப என்ன பண்ணணும், கண்ணை மூடி இருக்கும். கண்ணை மூடி எவ்வளவு ஏழே நிமிஷம் மைண்டை ரீஸ்டார்ட் பண்றது. ஏன்னா கண்ணு வழியா ஒரு எண்பது சதவீத ஆற்றல் என்ன ஆகுதுங்க, மனதினுடைய சக்தி வெளியே பிரயோகமாகுது. அதனால காதை மூடணுமான்னா மூட தேவையில்லை, மூட வைக்கலாம். எப்படி? சத்தத்தையே கவனிங்க, சத்தம் நிசப்தமாவதை நீங்க உணர்வீங்க. எப்படி நிசப்தமா? வெளில சத்தத்தை நீங்க உங்க மனம் கேர் பண்ணாம போயிடுங்க, உங்க மனம் கேர் பண்ணாம போயிடும். இதை நீ இன்னைக்கு நீங்க அனுபவிச்சு உணர்வீங்க, நம்பர் ஒன். அப்புறம் இந்த உடம்புக்குள்ள பல இயக்கம் நடந்துட்டு இருக்கு, அங்க மனசக்தி செலவாகுது. இப்போ ஒரே ஒரு பாயிண்ட் சொல்றேன் உங்களுக்கு, இது வரைக்கும் இது வரைக்கும் எத்தனை பேர் இதை சொல்லியிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. தியானம் அப்படின்னா உட்கார்ந்துகிட்டு செய்யணும்ன்ற மாதிரி, தியானம்னா உட்கார்ந்துட்டு செய்யற மாதிரி இல்ல. நான் சொல்றேன், இப்ப நீங்க படுத்துட்டு கூட செய்யலாம். என்ன பண்ணுங்க, படுத்துட்டு கூட செய்யலாம் அப்படின்றது. படுத்தாலும் தியானம் வரும், தியானம் வரும். படுத்தா தியானமும் வரும், ஞானமும் வரும். அதனால தூக்கம் வருதா பாக்கியவான். ஆனா நிறைய பேர் குற்ற உணர்வுல இருப்பீங்க, தியானம் பண்ணும்போது தூக்கம் வருது, தியானம் பண்ணும்போது என்ன வருது, ஐயோ நான் என்ன எது வரணுன்றதுக்காக நான் தியானம் பண்ணுவாங்க. Why? Because thought is our action planning. எனக்கு வரக்கூடிய தாட்டை எது வேணுமோ நான் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணிப்பேங்க, இப்ப செய்யணுமா, அவசியமா, அவசரமா, அனாவசியமா, மூணு ஆ பிரிப்பேன் நான். இதுதான் உங்களுக்கு நான் சொல்றேன். இதை செஞ்சேன், மைண்டை புரிஞ்சுட்டேன் நான். மூணு ஆ, அவசியமா, சரி, அவசரமா, புரியுதுங்களா, அனாவசியமா. அப்போ அவசியத்துக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். அவசரம்னா தியானம் முடிச்சுட்டு நான் செய்யறேன், அதுக்கு நீங்க சொல்லணும் என்னன்னு. ஓகே, கவனிக்கிறது தான். ஓகே, கவனிக்கிறது தான். அனாவசியமானது ஒண்ணுமே செய்ய தேவையில்ல, அதுவே அப்படியே போயிடும். மேபி உங்களை ரொம்ப தொந்தரவு பண்ணுச்சு அப்படின்னா ஒரு குப்பை தொட்டில போற மாதிரி நினைச்சீங்க, நீங்க நினைங்க, அது என்ன ஆகும்னா வேலை நடக்கும் உங்களுக்குள்ள. ஓகே, சோ உடம்ப கவனிக்கும் போது உள்ள பதிஞ்சது வெளியேறும். எனவே தியானத்தின் போது எண்ணம் வந்தால் நல்லதே.
புரியுதுங்களா? உடனே உட்கார்ந்த உடனே சித்தராயிடணும், புத்தராயிடணும். வீட்டை யார் பாக்குறது? கடன் பிரச்சனை யார் தீர்க்கிறது? இஎம்ஐ யார் கட்டுறது? இல்லைங்களா? உட்கார்ந்த உடனே என்ன என்ன முக்தி பெற்றுடணும். அறிவு இருக்கா இல்லையா? இந்த தியானத்துக்கும் முக்திக்கெல்லாம் பெருசா சம்பந்தம் இல்லை. புரியுதுங்களா? தியானம் பண்ணாமலும் முக்தி ஆகலாம். முக்தி ஆவருடைய தியானமே வேற. உட்கார்ந்து தான் பண்ணணும்னு இல்லை, படுத்து தான் பண்ணணும்னு இல்லை, மூச்சு தான் இழுக்கணும்ல இல்லை, அப்படிலாம் இல்லை. அது வேற டிபார்ட்மெண்ட் நானு, சரிதான்ல? அது அவ்வளோ அவ்வளோ சாத்தியமான ஒன்று. அதனால இப்ப நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நான் கைட் பண்ணிட்டே வருவேன், நீங்க உக்காருங்க. ஏழு நிமிஷத்துல மேபி நீங்க தூங்கிட்டு கவலைப்படாதீங்க, உங்களை எழுப்புற மாதிரி ப்ராசஸ் அதுல நடத்தும், நடத்தப்பட்டு என்ன இருக்கும், எழுந்துருவீங்க. நீங்க செய்யுங்க. முடிச்ச பிறகு உங்க எக்ஸ்பீரியன்ஸ் யாராவது ஒரு மூணு பேர் சொல்ல வைக்கிறேன். அதுல இருந்து நம்ம ரீஸ்டார்ட் ஆச்சா, ஓகேங்களா? ரீஸ்டார்ட் மைண்ட் ஆச்சா இல்லைன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ரெடியா? நீங்க காதை மட்டும் என்கிட்ட கொடுங்க, அப்படின்னா கவனத்தை இங்க கொடுங்க, மத்தபடி நாம பாத்துக்கிறோம். ஓகேங்களா? தயாரா?